ஏய் பொண்டாட்டி, என்ன வீட்டில் இருக்கிறியா? ஏய் வாடி வழிய.
ஏன் அன்னாடம் இப்படி குடிச்சிட்டு வரிய? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இப்படி குடிச்சிட்டு வந்து ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க சொல்லு பாப்போம். சம்பாதிக்கிற காசெல்லாம் பிராந்தி கடைக்கு கொடுத்த எப்படியா நம்ம குடும்பம் நடத்துறது? நம்ம பிள்ளைங்களை எப்படியா கரை சேர்த்துறது?
ஏய் செல்லம், நான் மட்டுமா குடிக்கிறேன்? தமிழ்நாட்டில் அத்தனை இளைஞர்களும் குடிக்கிறாங்கடி. நான் மட்டும் குடி குடிக்காம இருந்தா அந்த அரசாங்கத்துக்கு நஷ்டமாயிருது.
அரசாங்கத்தை காப்பாத்துற நினைக்கிற நீ நம்மளை ஏன் காப்பாத்தணும்னு நினைக்க மாட்டேங்கிற?
சரி, நாளை முதல் குடிக்க மாட்டே, சத்தியமடி தங்கம்.
ஒரு ஆயிரம் டைம் நீ சத்தியம் பண்ணிக்கிட்டே தான் இருக்க, ரெண்டாவது போய் குடிச்சிட்டு வந்துகிட்டே தான் இருக்க. உன்னோட காலத்துக்கு அக்க போற நான் எங்க வீட்டுக்கு போறேன், என் தம்பியை வர சொல்லி.
ஏ, வீட்டுக்கு போனா எனக்கு சோறு யார் ரெடி ஆக்கி தருவா?
பிராந்தி கடையில போய் சாப்பிடியா? அங்கதான் போய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு வர.
பிராந்தி கடையில பிராந்தி மட்டும்தான் கொடுப்பாங்க, சோறாக்கி தரமாட்டாங்க.
காசு கொடுத்தா அதெல்லாம் கொடுப்பாங்க. நீ அங்கேயே போய் சாப்பிட்டு அங்கேயே இரு. நான் என் தம்பி வர சொல்லி நான் கிளம்புறேன் எங்க வீட்டுக்கு.
என்னடி நான் சொல்லிட்டு இருக்கிற, அதிகமா பேசிட்டு இருக்கிறேன்.
நான் என் தம்பி வர சொல்லி நான் எங்க வீட்டுக்கு போறேன். நீ என்னை அடிக்கிற குடிச்சு போட்டு வந்து
எண்டாட்டின்னா காலுக்கு கீழே செருப்பா தான் வச்சிருக்கணும். தலைக்கு மேல தூக்கி ஆடுனா
உட்காரியா? எங்கய்யா போற? உட்காருங்க, உட்கார். என் தம்பியை கூட்டிட்டு வரேன். வாடா தம்பி, உன்னை தான் பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்திருந்த, நீயே வந்துட்ட. உங்க மாமாவோட கூத்த போய் பார்ப்போம்.
என்னாச்சுக்கா? என்னாச்சு?
போய் பாரு, நீயே கேளு அது என்னன்னு.
ஏன் அப்படி பண்றீங்க?
யாரு? ஆ மாப்பிள்ள இப்பதான் வந்தியா?
ஏன் ஏன் அப்படி பண்றீங்க? நான் இப்பதான் வந்தேங்க. ஏன் மாமா குடிச்சு குடிச்சு குட்டிச்சோரா போறீங்க?
தம்பி மாப்பிள்ள குடிக்காத குடிகார யார் இருக்கிற? எல்லாம் குடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாரும் குடிக்கிறாங்க, இப்படி இந்த அளவு குடிக்கலையே. டெய்லி குடிக்கிறீங்க, ஏதோ ஒரு நாள் குடிக்கலாம். டெய்லி குடிச்சா எப்படிங்க மாமா? அப்படி
எப்படி மாப்பிள்ள குடிக்கலைன்னா அரசாங்கம் எப்படி பணம் போய் சேரு?
மாமா அரசாங்கத்து பணம் எல்லாரும் தான் குடிக்கிறாங்க. இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி மாமா இப்படி பண்றது? குடிச்சு குடிச்சு குடிச்சோரா போறீங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும்.
உடன் பிறந் உடன் பிறந்த சகோதரி அதுதான் என் பொண்டாட்டி அங்க வந்ததா?
வந்து வந்து அக்கா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மாமா வந்து அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன் மாமா இப்படி பண்றீங்க? குடிக்காம இருங்க மாமா. குடிக்காம உங்களால இருக்கவே முடியாதா?
ஏம்மா, என்ன காபி ரெடியா? நைட்டு ஏதோ ரகளையாச்சா? உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்கு. ஏதோ தண்ணி ஓட்டு மப்பிள் இருக்குமா, நீ என்னை அடிச்சிருக்கும் போல. அப்படியா? ஆ சரி சரி. இனிமேல் நான் தண்ணியே போட மாட்டேன். இந்த சாராயம் பண்ணுற வேலை தான் அஞ்சு வயசு பையன்லேருந்து அறுபது வயசு கிழவன் வரைக்கும் கெடுத்துட்டு இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலுமே கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருக்கணும். தண்ணி போட நிறுத்தினா குடும்பம் ரொம்ப நல்லா இருக்குது. ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் யாருமே பிராந்தி தொட்டுறாதீங்க. சின்ன வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இது வரையிலும் நிறையா தண்ணிக்கு தான் அடிமையாக இருக்கிறாங்க. நிறைய பேர் காலமாயிட்டாங்க. அதனால் பிராந்தி, இந்த மதுங்கிறது ரொம்ப ஒரு தீய பழக்கம். அந்த மதுக்கு அழகு அடிமையாயிடாதுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. ஹாய், வணக்கம், நன்றி, வணக்கம்.